இன்றைக்கான எபிசோடில் பூமி முத்தழகை அஞ்சலி ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் கார் ரொம்ப ஸ்லோவாக ஓட்டிட்டு போகிறாங்க. இருந்து முத்தழகுக்கு வாமிட் வந்து பூமி வந்து போய் ஹெல்ப் பண்ணுறாங்க. அஞ்சலிட்ட நீ ஒரு டைம் கூட வாமிட் எடுத்து டயர்டாகி நான் பார்த்தது இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது நேச்சர் பூமின்னு சொல்கிறாங்க. எப்படியாவது வாந்தி எடுத்தாகணும்னு சொல்லிட்டு அஞ்சலி வேணுக்குன்னே வந்து வாந்தி எடுத்துட்டாங்க. அடுத்து மூணு பேருமே ஹாஸ்பிட்டல் போயிடறாங்க. முத்தழகு செக் பண்ணுறதுக்கான டாக்டர்கிட்ட போகிறாங்க. அப்போ அவங்க ஸ்கேன் பண்ணி அவங்களோட குழந்தைய வந்து காட்டுறாங்க. இதான் அவங்க குழந்தைன்னு சொல்லி காட்டுறாங்க. ரெண்டு பேத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பூமி மாதிரி ஒரு பையனுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பூமி அஞ்சலிட்ட நீ வா, நான் கம்ப்ளீட் செக் பண்ண போகிறேன், நீ கூடிய சீக்கிரத்தில் என்கிட்ட கண்டிப்பாக மாட்டுவ அஞ்சலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அஞ்சலி வந்து மாட்டோட வந்துட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. நீ வா போகலாம், அன்றைக்கி எல்லாம் ஸ்கேன் பண்ண பண்ணினேன், உன்னோட ப்ரெக்னன்சி டேட்டு டெலிவரி டேட் நான் எல்லாத்தையுமே நான் தெரிஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் ரூம்குள்ளே போனோடனே பூமி வந்து உள்ளே போயிட்டாங்க. அஞ்சலி வரமாட்டேன்ட்டு இருக்காங்க. வான்னு கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல பாருங்க ரெஜினாவும் வராங்க. ரெஜினா வந்தோடனே பூமிக்கு நல்லா சந்தேகம் வந்துடுது. அதை எப்படி ஸ்கேன் பண்ணும்போது மட்டும் நீங்கள் வந்து நிற்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுனால நீங்கள் எங்கள் வீட்டில் தனியாக தானே வந்த அப்படின்னு சொல்லி பூமிக்கு சந்தேகம் வருது.